ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாங்கள் பண்ணாரியம்மன் டெம்பிள் வந்தாச்சு. கோவில் திருவிழா முடிஞ்சே 2 வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான கூட்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை தானே. இங்க பாருங்க, டூ வீலரு காரு ஃபுல்லாக நிற்கிது.
ஜிபேல தான் இருக்குமா சார்?
இப்போ தான் இனிமேல் தான் நாங்கள் கோவிலுக்குள்ளேயே போக போகிறோம். காயத்ரி தான் ஃபஸ்ட் டைமா
ஆமாக்கா, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
பண்ணாரியம்மன்? ஆ, வெயில் அடிக்குது, அங்கே போய் பார்க்கலாம்.
ஆ.
கோவிலுக்குள்ளே போய் சாமி பார்க்க முடியுமா இல்லை குண்டத்துக்கிட்டே நின்று கும்பிடலாமான்னு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். லைன் பெருசாக நிற்கும் காயத்ரி.
ம்.
இன்னைக்கு எப்படின்னு தெரியல, போய் பார்ப்போம் வாங்க.
சரி வாங்க போய் பார்க்கலாம்.
67 கிலோமீட்டர் காட்டுது. இன்னும் ஒரு லொல்லு இருக்கும்னு. ஆ சரிங்க, அதை ஏதோ அதை இதையும் முடிவு பண்ணி கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமாம், பண்ணாரியம்மன் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க எங்களை.
பண்ணாரியம்மன் கோயில்.
நாங்கள் போகிறோம்.
ஆனால் பெரிய கோயிலாக இருக்குது. நான் மொட்டை அடிக்கிறப்ப வந்தது நினைக்கிறேன்.
ஆ, அப்போ சின்னதாக இருந்திருக்கு. இப்போ இந்த இதெல்லாம் இப்போ தானே கட்டினாங்க.
அதுக்குட்டி
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கோவிலுக்கு வந்தாச்சு. பவானி சாகர் டேம் போகலான்ட்டு வந்து, ஆமாம் ஆமாம், பவானி சாகர் டேம் போகலான்ட்டு போயிட்டு இங்கே வந்துட்டோம் கடைசியில்.
உண்மையிலேயே வேற லெவலில் இருக்குதுங்க கோயில். பெரிய கோயிலாக இருக்குது. ஆனால் ஒரு கொடுமை பாரு, கோயில் இத்தச்சோடு இருக்குது. தேரு தேருன்னு சுகாஸ் சொன்னு தெரியும்.
தேர் இருக்கு. இதுக்கு தேர் இருக்குதா இல்லையான்னு தெரியலையே.
தெரியல இதுக்கு முத்துப்பல்லாக்கெல்லாம் வந்து தைப்பூசம்.
ஆமாம் ஆமாம், அந்த சைடு நிற்குன்னு நினைக்கிறப்பா. அங்கே வர லைனை பாருப்பா, நெருங்க முடியுமா?
ஆஹா, புதன்கிழமை எப்படியா
அப்போ நம்ம குண்டத்துக்கிட்டே கும்பிட்டு இப்போ கிளம்பிடலாம். ஆ,
குண்டத்திலே கொண்டு கிளம்பிடலாமா?
வெயிட் பண்ணுறேன்னா பண்ணலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முதல்லலாம் அப்படிதான் தடம் இருந்ததுங்க. இப்பதான் இங்க இப்படி விட்டுட்டாங்க.
லெமன் எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட ஆயிடுச்சு. இங்கே வாருங்க, சரியான கூட்டமாக இருக்கு.
பிளானே இல்லாம.
பிளானே இல்லாமல் வந்துட்டா. ஆமாம், சொன்ன மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. ஆனால் இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி பக்கத்துலேயே நின்று ரொம்ப நேரம் நின்று சாமி கும்பிட்டு. எப்பவுமே ஒரு 2 செகண்டில் வெளியில் வந்துடுவோம். இன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் நின்று சாமி நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரோம். சூப்பரான தரிசனம். எதிர்பாராம வந்து இப்படி நல்லா சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு முடிச்சு. மித்ரன், நீ 3 டைம் போட்டியா? ஜீவா போட்டே உப்பு அள்ளி போடு, 3 டைம் அப்படி போட்டு வா. சுகாஷ் நீ போட்டியா? ஆதிரன் கூட போட்டாச்சு.
உப்புக்கல் எடுத்து வாயில் வச்சு சொல்றாவா?
அது நல்லா தான் வேறு. சரியான கூட்டம் இன்னைக்கு. வெயில் வேற ஓவரா இருக்குங்க.
நாமளும் திங்கணுமாப்பா? சாமியோட அன்பு இல்லாமல்லாம் இப்படி இப்படி தரிசனம் பண்ண முடியாது.
சிறப்பான தரிசனம். ம்,
ஆ
ஆமா, அனுகிரகம் சாமி நினைக்காம நம்ம பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் ஓவரா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி கோலெல்லாம் பத்தி புண்ணே ஆயிரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அங்கிருந்து காருக்கு வர்றதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிட்டு நாங்க.
நானும் ஒரு பக்கம் செல்லுக்கு தான் பார்த்துட்டு ஓடியா.